வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று பீகார் திவாஸ் கொண்டாடப்படுகிறது. பீகார் திவாஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பீகார் உதயமான நாள், அதை வந்து கொண்டாடுறாங்க. இதற்காக மோடி எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் காங்கிரஸ் பண்ண சூப்பர் சூப்பர் சூப்பரான மூவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார் அப்படிங்கிற கடும்பா எம்எல்ஏவை வந்து இன்னைக்கு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க. யார் இந்த ராஜேஷ்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா தில்கேஷ் ராம், அவரும் அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சில் மினிஸ்டராக இருந்தவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் வந்து ரவிதாஸ் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ரவிதாஸ் கம்யூனிட்டி அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் இன்னைக்கு பீகாரில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜேஷ் அவர்களுடைய இந்த மூ, அதாவது ஏற்கனவே கன்னையாகுமாரை போட்டாச்சு, அதுக்கப்புறம் ஏற்கனவே அல்லவாருவை போட்டாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவரும் ஒரு ஆடாக ஒரு போட்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா ஒரு தலித் முகமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை உள்ள நுழைக்கிறது அப்படிங்கிறது கன்னையாகுமார் வரும்போது பலப்பட்டது, இவர் வரும்போது இன்னும் பலப்பட்டது. இஸ்லாமியர்கள், யாதவர்கள், தலித் இந்த மூன்றும் போதும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அப்புறம் குருமியெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இந்த மூணும் ஒர்க் அவுட் ஆக போகுது. சரி, காங்கிரஸுக்கு பரவாயில்ல, நம்மளாம் சொல்கிறாங்க காங்கிரஸுக்கு இப்போவாவது புத்தி வந்ததே அப்படின்னா கூட, காங்கிரஸோடைய இப்போ ராகுல் காந்தி என்ன ஐடியாவில் போட்டார், அதை போகிறதுக்கு முன்னாடி இந்த பீகார் திவாஸ் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்த்துருவோம். இன்றைக்கி பீகார் திவாஸை வச்சு பிஜேபி என்னென்ன வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீகார் திவாஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பீகார் மக்கள் வந்து சாதாரணமாக தான் நம்ம இந்த ஏப்ரல் பதினாலு கொண்டாடுவோம்ல தமிழ் புத்தாண்டு, அந்த மாதிரிங்க. இது இன்னைக்கு லீவ் விட்டாங்க. சரி, லீவ் விட்டாங்களா, அதை தாண்டி பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னா, பிஜேபி என்ன கணக்கு பண்ணுறாங்க, இன்றைக்கி மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட பத்து புள்ளி நாலு நாற்பது நாலு கோடி. இந்த பத்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய பீகாரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் போய் வெளி மாநிலத்தை போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வெளி மாநில வேலை பார்க்குறவங்களை வந்து டார்கெட் பண்ணணும். ஏன்னா அவங்கள வந்து ஓட்டு போட கொண்டு வரணும். அப்போ ஓட்டு போட கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும், அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்களை போய் பிஜேபி குழு போய் சந்திக்குது. பிஜேபி மெனக்கெட்டு சில விஷயம் பண்ணுங்கிறாங்கல்ல, அதில் இது ஒன்று. சரி, இப்போ என்ன பண்ண போகிறாங்க பிஜேபி? பிஜேபிகிட்ட கட்டுக்கடங்காத பணம் இருக்குது, ஏரியாவில் ஆர்கனைசேஷன் இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஆர்கனைசேஷன் இருக்குது. அப்போ இந்த ஆர்கனைசேஷனை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, புலம்பெயர் தொழிலாளர்கள் அவங்களையே நேரில் போய் சந்திக்கிறது ஒரு டீம். இங்கேருந்து ஒரு ஆள் மட்டும் போவார் பிஜேபியோட. ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அண்ணாமலை கிண்ணாமலை எல்லாரும் போய் அவங்கள பார்க்க சொல்லுவாங்க. இங்கே மட்டும் இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்கல்ல, ஊரில் இருப்பாங்கள, அவங்கள போய் கேன்வாஸ் பண்ணுறது இன்னொருத்தர். அதுக்கு பேர் பிரபாகாரி அப்படின்னு பேரான். அவர் என்னன்னா ஒருத்தருக்கு என்ன வேலைன்னா இத்தனை குடும்பம்னு ஒதுக்கி கொடுத்துருவாங்க. அவர் போய் ஒவ்வொரு அந்த புலம்பெயர்ந்த, அதாவது புலம்பெயர்ந்த தொழிலாளர் வேலை பார்க்குற இடத்துல பிஜேபி ஒரு ஆள் அனுப்பி நேராக அவரை பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட சொல்லும், பாருங்க உங்கள் குடும்பத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். குடும்பம் ஃபோன் பண்ணுவாங்கல்ல, ஆமாப்பா நம்மளை வந்து பார்த்தாங்கப்பா. அவர் சொல்லுவார், ஆமாங்க என்ன வந்து பார்த்தாங்க, நம்மளாம் மோடிஜிக்கே வாக்களிப்போம். அப்போ இப்போவே ஒரு கேன்வாஸ் பணம் இப்போவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எலெக்ஷன் டைமில் ஓட்டு போட வராங்கல்ல, அப்போ சும்மாலாம் வர வேணாம், இப்போவே பணம் கொடுக்குறேன்ட்டாங்க. டிக்கெட்டு வந்து போகிறதுக்கான ட்ரெ ட்ரெயின் செலவு இலவசம், பரிசு பொருள் இலவசம் இப்போவே. அப்போ பிஜேபிங்கிற நெட்வொர்க்கை நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அதாவது இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது, இப்போவே கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நாற்பத்தஞ்சு சதவீதமான பீகார் மக்களை, வெளியூரில் இருக்க மக்களை ஓட்டு போட வராங்க. எப்படி ஹோலி பண்டிகையில் சொன்னோம்ல, ஹோலி பண்டிகை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில், என்னென்னா எல்லாம் ஊருக்கு போகிறாங்க சொன்னோமா இல்லையா? அதே போல் பீகார் எலெக்ஷனில் பார்த்தா கட்டுக்கடங்காத கூட்டம் போகும். ஏன்? எல்லாம் ட்ரெயின் டிக்கெட்டு ஃப்ரீ. அதான் சொன்னாங்கல்ல, முதலையாவது உட்காந்துட்டு போவாங்க சார், நிறைய பேர் வந்து அன்று சொல்ல போவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஏசி கோச்சு கூட போட்டு தருவாங்க, போட்டு தந்து காசும் தராங்க. வேற என்ன வேணும்? ஏற்கனவே நம்ம சொன்னோம், பிஜேபி அப்படிங்கிறது இன்னைக்கு எதையும் செய்ய தயாராக இருக்கிறது. இதில் இப்போ என்ன பண்ண போறாங்க? கிட்டத்தட்ட போன தடவை அவங்க வாக்குகள் வாங்கினதுல பார்த்தீங்கன்னா இந்த புலம்பெயர் தொழிலாளர்களில் ஓட்டு வந்து கணிசமாக வந்து ராஷ்டிரிய ஜனதாதளத்துக்கு போயிருக்குது அப்படிங்கிறத உணர்றாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இன்னைக்கு வந்து ஒரு டீம் அமைக்கிறது. அந்த டீமுக்கு இன்சார்ஜ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருண் சத் அப்படிங்கிற பிஜேபியுடைய பொதுச் செயலாளர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தசியத் குமார் கௌதம். இந்த ரெண்டு பேர் தலைமையில் ஒரு குழு. இந்த குழுவில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு குழுக்களாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அதாவது ஒரு குழுவில் வந்து ஒரு ரெண்டு பேர், அப்போ மொத்தம் வந்து ஒரு பத்து பேர். இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பேர் இன்ட்டு டூ அப்படின்னு பார்த்தா நூற்றம்பது பேர் வரும். இந்த நூற்றம்பது பேருக்கு என்ன வேலைன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளோ, ஏன்னா ஸ்டேட்டில் நீங்கள் வந்து நிதிஷ்குமார் தான் ஆட்சியில் இருக்கு, அவரை கேட்டால் யார் யார் போயிருக்கா எல்லா டீட்டெயில் கொடுத்துருவாங்க, வா வாக்காளர் லிஸ்ட்லேருந்து எல்லாம் கிடச்சிரும். அப்போ அந்த படிவத்தை வச்சு அவங்க குடும்பத்தை வச்சு அவங்க நேரடியாக அவங்கள போய் பார்த்துருவாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்களேன், நீங்கள் ஓட்டு கேட்க உங்கள் வீட்டுக்கு வர்றதே பெருசு, வந்தால் பரவாயில்ல, நம்மளை வீட்டு கேட்டுக்கு வந்து ஓட்டு கேட்க வந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, ஓட்டு கேட்க ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் கொண்ட குழு போகுது, மகாராஷ்டிராவுக்கு ஒரு ஏழு பேர் கொண்ட குழு போகுது, இங்கெல்லாம் அதிகம். அப்புறம் ஹரியானாவில் பார்த்தா ஒரு ஏழு ஏழு, மேற்கு வங்கம் பார்த்தா ஒரு ஆறு பேர், அப்புறம் உத்தரப்பிரதேசம் ஒரு ஆறு, பஞ்சாப் ஒரு ஆறு, ராஜஸ்தான் ஒரு ரெண்டு, சத்தீஸ்கர் ஒரு ரெண்டு, ஒடிசா ஒரு ரெண்டு, கர்நாடகம் ரெண்டு, ஆந்திராவும் தமிழ்நாடு கேரளாலாம் ஒன்று. இப்படி எல்லா ஊருக்கும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களோடு இவங்க இணைந்து பணியாற்றுவாங்க. இதற்கு கட்டுக்கடங்காத பணம். எப்படி இங்கே ஸ்டேட்டில் இருக்கவங்க பிஜேபி இருக்காங்க, பிஜேபியில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மணல் எல்லா விஷயத்துலையும் பணம் வாங்குறாங்க இங்கே இருக்கவங்கலாம். அப்படி அரு ஆருத்ரா கோல்டில் எப்படி இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து பிஜேபிக்காரங்க வந்து வாப்பா நம்ம பிஜேபிக்காரங்களாம் இங்கே இருக்காங்க, எங்களோட சேர்ந்து பத்து நாள் நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு காசும் தராங்க அப்படின்னா பிஜேபிக்காரங்க போகாம இருப்பாங்க. லோக்கலில் இருக்கவங்களுக்கு சரியான கல்லா. அது இல்லாமல் இந்த திருப்பூர் அங்கெல்லாம் இருக்காங்கல்ல பிஜேபி, சரியான காசு, அங்கேருந்து வரவங்க கொடுப்பாங்க காசு. அப்போ இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த விஷயத்தை இப்போவே ஆரம்பித்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரபாகாரி அவர் வந்து அங்கே இருப்பார், பீகாரில் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், இவங்ககிட்ட இந்த அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய பீகார்ல இருந்து ஒரு டீம் போய் இவங்க எல்லாத்தையும் பார்க்கும். பார்க்கும்போது அங்கேருந்தே செல்லில் அவங்க குடும்பத்தை பேச சொல்லி உங்களுக்கு செல்லில் ரீசார்ஜு, சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவாங்க.
அப்போ சத் அதாவது ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி தேர்தலில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இவங்களை இப்போவே தயார் பண்ணி கேன்வாஸ் பண்ணி அப்படியே சிந்தாமல் சிதறாமல் வந்து ஓட்டு போட வைக்கிறது பேர் தான் இது ஒரு பெரிய திட்டம். இது இன்னைக்கு செயல்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு பேசுகிறோம். ஏன்னா பீகார் திவாஸ் எப்படி போய் இவங்க அணுகுவாங்கன்னா, பாருங்க பீகார் திவாஸ் வாழ்த்துக்கள். அவங்க யோசிப்பாங்க, பீகார் திவாஸ்னா ஒரு பெரிய பண்டிகை, ஹோலி தான் பெரிய பண்டிகை, பீகார் திவாஸ் என்ன? சரி ரைட், பீகார் திவாஸ் நோக்கி வந்திருக்கோம், ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குறது இங்கேயும் கொடுப்பாங்க, அவங்களையும் ஒரே நேரத்தில் கொடுப்பாங்க. அப்போ பிஜேபி இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்குதே, அப்போ காங்கிரஸ் என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் அப்படிங்கிறது ஏறக்குறைய மனசளவில் வந்து தேஜஸ்வி ஆதரிக்க தயாராகிட்டாங்க. இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. இப்போ காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலித்துகள், இஸ்லாமியர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், அப்புறம் வந்து யாதவர்கள், இந்த மூணு பேர் கூட்டணி. இப்போ ராஜேஷ் தாஸை போட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பாவும் ஏற்கனவே இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு இந்த ரெண்டு தடவையும் அவங்க அப்பா தான் அங்கே மினிஸ்டராக இருந்தார். அப்போ இயற்கையிலேயே ஒரு வாரிசோட பையன் அந்த ஏரியாவை தெரிஞ்சவர். சரி, காங்கிரஸ் ஏன் இப்போ வந்து மாநில தலைவரை போடணும் அப்படிங்கிற கேள்வி எழுகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, ரெண்டு மூணு ஸ்டேட்டில் தோற்று போயிட்டோம், இந்த தேர்தல் வாழ்வாசாவ பிரச்சனை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தடவை நம்ம கண்டிப்பாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறனால இப்போ ராஜேஷை களமிறக்கி விட்டுருக்காங்க. சார், ராஜேஷால என்ன முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இண்டிபெண்ட்டாக நின்று அவர் ஜெயிச்சவர். அப்படி அதாவது இண்டிபெண்ட்டாக நின்று இப்போ ஜன இவங்க இருக்காங்களா, நம்ம நம்ம ராம்விலாஸ் பாஸ்வானோட தம்பி, அவரை தோக்கடிச்சவர். அதுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு வராரு. காங்கிரஸில் நல்லா ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இவர் வர்றதுனால என்னன்னா, பட்டியலின மக்கள் சிராக் பாஸ்வானுக்கு ஆபத்து. சிராக் பாஸ்வான் அப்படிங்கிறவர் யாரு? இன்னைக்கு வந்து நம்ம நிதிஷ்குமாருக்கு போக வேண்டிய ஓட்டை போன தடவை எடுத்ததுனால நிதிஷ்குமார் கம்மியாக ஜெயிச்சார், நாற்பத்தெட்டு சீட்டு தான் ஜெயிச்சார். அந்த சிராக் பாஸ்வானும் இன்னைக்கு வந்து நிதிஷ்குமாரும் ஒரே அணியில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போன தடவை சிராக் பாஸ்வான் என்ன பிரச்சாரம் பண்ணார்னா, பட்டியலின மக்களுக்கு எதிரானவர் நிதிஷ்குமார்னு பிரச்சாரம் பண்ணார். அப்போ இந்த தடவை அந்த ராஜேஷ் வந்ததுனால, ஏற்கனவே கன்னையாகுமார் இருக்கார் காங்கிரஸ்ல, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க, ஐயா பாருங்கய்யா, ஏற்கனவே சிராக் பாஸ்வான் தான் சொன்னார் இவர் துரோகிண்டு, அதே துரோகியோட போய் க சேர்ந்திருக்காரு. இதே மாதிரி பல்டிகுமார் பல்டிகுமார்னு பிஜேபி அவங்களோட போய் சேர்ந்துருக்குது. இந்த துரோக கும்பலை ஒழிப்போங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அதனால் ஒரு ஒரு மாநிலத்தின் தலைவராக ஒரு பட்டியலின மக்களை போட்டது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. என்ன ஒன்று இப்போன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் ஜாதி அரசியலுங்கிறது சென்ட்ரலில், அதுவும் இல்லாமல் பீகாரில் ரொம்ப அதிகம். பீகாரில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரவிதாஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டி வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் யாதவர்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்காங்கன்னு தெரியும், கூடவே இஸ்லாமியர்கள். இதையும் தாண்டி முக்கிய பிரச்சனை என்ன, எந்த விதம் எவ்வளோ ஃபண்டு வந்தாலும் அங்கே வந்து ஃபண்டு பற்றாக்குறை இருக்குது, பெரிய நலத்திட்டங்கள் எதுவும் செயல்படல. இந்த மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம் நடத்தி அவங்க மேலாம் இந்த இது தண்ணீர்லாம் பீச்சை அடித்து அது ஒரு பிரச்சனை.
அவர் கஞ்சா அடிச்சுட்டு வர்றாரு சிஎம்னு அது ஒரு பெரிய விஷயம் ஓடிடுவோம். நேற்று பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் பாடிட்டு இருக்குது, நிதிஷ்குமார் உட்காந்துட்டார். அப்போ அது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அங்கே இருக்க மாட்டேன் என்னங்க அது, அதாவது முதலமைச்சர் வந்து ச செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அவருக்கும் நிறைய உடம்பு சரியில்லை. அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் சரியா இல்லாத ஒரு முதலமைச்சர் வேணுமா, இளம் தலைவரான தேஜஸ்வி வேணுமா? ஒன்று. இன்னொன்று, தேஜஸ்வி மேலே மக்களுக்கு என்ன வருத்தம்னா, என்னப்பா அது மூணு தடவை மூணு தேர்தலையும் தோத்துட்டு இருக்காரு, போன தடவை இவர் தான் ஜெயிப்பாருன்னு நினச்சி ஓட்டு போட்டோம், ஜெயிக்கலையே. அப்போ யாதவ மக்கள் அடர்த்தியாக எப்பயுமே யாதவ மக்கள் யூபிக்கும் பீகாருக்கும் என்ன வித்தியாசம்னா, யூபியில் கூட மாற்றி போடுவாங்க, பீகாரில் அப்படி இல்லை, அடர்த்தியாக இருக்காங்க, அடர்த்தியாக ஓட்டு போடுவாங்க. ஏற்கனவே இஸ்லாமியர்கள் வந்து பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க நமக்கு தெரியும். பட்டியலின மக்களும் சேர்ந்து போச்சு இவரும் உள்ளே வந்ததுனால. ஏற்கனவே அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசிட்டாங்க அமித்ஷான்னு அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஒரு அருமையான நல்ல வேலையை தான் பண்ணிருக்காங்க. என்ன ஒன்றாங்க, கண்கட்டு பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி காங்கிரஸ் கடைசி நேரத்தில் பண்ணுறாங்க, அதுதான் தப்பு. இதெல்லாம் முன்னாடியே வந்திருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா காங்கிரஸ் கமிட்டியே இல்லாமல் இருக்குது அங்கே. இதான் செயற்குழு கூட்டமே கூடினதில்லை. இப்போதான் ஓரளவுக்கு வேகம் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நம்ம சொல்கிறோம் பரவாயில்ல இப்போவாவது வேகம் எடுத்தீங்களே. அப்புறம் பிஜேபி சொல்கிற குற்றச்சாட்டு, வெளியில் இருக்கவங்க சொல்கிற குற்றச்சாட்டுனா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அங்கே இருக்க காங்கிரஸ் தலைவர்கள் நாங்கள் வந்து சோனியா காந்தி ராகுல் காந்தி சொன்னாதான் முதலமைச்சர் வந்து தேஜஸ்வி, இல்லைன்னா வேற ஆளை போடுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ ராஜேஷ்குமார் நல்ல சாய்ஸ், அவர் அநேகமாக சொல்லுவார்னு எதிர்பார்க்குறோம். இல்லை இல்லை தேஜஸ்வி தான் சொல்லுவார்னு எதிர்பார்க்குறோம். அதுக்காக தான் அவரை கொண்டு வந்திருக்காரு. தேஜஸ்விக்கு அவருக்கு நல்ல கான்டாக்ட் இருக்குது, அவர் சால்வெல்லாம் போட்டிருக்காரு. அதை பார்த்தா ஒரு நல்ல ஒரு கான்டாக்டோட ஒரு ஆளை போட்டிருக்காரு. ஏன்னா இதில் கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். இப்போ தேஜஸ்விக்கு பிடிக்காத ஒரு ஆளை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒர்க் அவுட் ஆகாது. இதற்கு ஒரு உதாரணம் எது, மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் அவர்களை வந்து இன்சார்ஜாக போடுறாங்க. ராகுல் காந்தி, அதாவது நம்ம இவர் அகிலேஷ் யாதவ் சீட்டு கேட்குறாங்க, எங்களுக்கு சீட்டு கொடுங்க நிற்கிறேன்ட்டு. ராகுல் காந்தி சொன்னார், இல்லைங்க இவர்கிட்ட கொடுத்துட்டோம் கமல்நாத்தை, நீங்கள் கமல்நாத்தில் பேசிக்கோங்கன்னு. கமல்நாத் மூணு நாள் அவர் அலைய விட்டு ஃபோனே எடுக்காமல், அதுக்கப்புறம் ராகுல் காந்தி சொல்கிறார், இல்லைங்க என் இன்சார்ஜில் விட்டீங்களே அவருக்கு சீட்லாம் கொடுக்க வேணாம், நம்மளே நிற்கலாம்னு சொல்லி அவரால் பத்து தொகுதி போச்சு கமல்நாத் பண்ண வேலையில். அதனால் இந்த தடவை இந்த தப்பு நடக்கூடாதுன்னு யார் யார் தேஜஸ்விக்கு பிடிக்கிறாங்களோ அவங்களையே பார்த்து போடுறாரு. ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு மாதிரி தான் ஸ்டாலினுக்கு பிடிக்கிறவங்க யாரோ இங்கே மாவட்ட தலைவராக போட்டால் கொஞ்சம் வேகம் ஈஸியாக நடக்கும்ல, அந்த மாதிரி தான். அதனால் இது ஒர்க் அவுட் chemistry work out ஆகிரும்னு நினைக்கிறோம். அதனால் இந்த பீகார் திவாஸ் இன்னைக்கு கொண்டாடப்பட்டாலும் பிஜேபி பலவிதமான கணக்கு போட்டிருக்கும் போது பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை நீங்கள் சாமானியம் எடப்படக்கூடாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஆனால் என்னன்னா பத்து வருடம் வந்து ஆட்சி வந்து நிதிஷ்குமார் ஆடுறதுனால மக்கள் ஒரு சோர்வு பெற்றிருக்காங்க. இப்போ இந்த பட்டியலின மக்கள்லாம் ஏன்னா ஜாதி தான் ரொம்ப முக்கியம். அந்த ஜாதி அரசியலை கரெக்டாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோம் இந்தியா கூட்டணி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.